அனைவருக்கும் வணக்கம். நாம் போன வீடியோவில் விட்டமின் டி பற்றாக்குறை பற்றி பார்த்துருப்போம். இப்போ விட்டமின் e குறைபாடுனால நம்மளுக்கு என்ன பிரச்சனைகள்லாம் வரும், எந்தெந்த உணவில் இதெல்லாம் இருக்குது, நம்ம அதை எப்படி சரி செய்யறது அப்படின்னு பார்ப்போம். இப்போ விட்டமின் e வந்து நம்ம உடலுக்கு எதுக்கு தேவை அப்படின்னு பார்த்தோன்னா, தீங்கு விளைவிக்கக்கூடிய, கேடு விளைவிக்கக்கூடிய பொருள்கள்லேருந்து, அதாவது நம்ம செல்களை அழிக்கக்கூடிய பொருள்கள்லேருந்து நம்மளை வந்து பாதுகாக்கிறதுக்கு தான் விட்டமின் e வந்து நம்ம உடலுக்கு ரொம்பவுமே அவசியம். அதாவது ஆங்கிலத்தில் வந்து கம் வந்து ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் வந்து நம்ம செல்லை டேமேஜ் பண்ணக்கூடிய அதுலேருந்து நம்மளை காப்பாற்றுறது. ஸோ இது வந்து எதுலலாம் இருக்குது மெயினாக அப்படின்னு பார்த்தோன்னா, எல்லா விக வகையான விதைகள் அதில் வந்து ரொம்பவுமே அதிகமாக இருக்குது. மெயினாக சன்ஃப்ளவர் சீட்ஸில் வந்து இது அதிகமாகவே இருக்குது. அப்புறம் பாதாம், வேர்க்கடலை இதிலலாம் வந்து இது அதிகமாகவே இருக்குது. அதுக்கப்புறம் வந்து அவக்காடோ பழம், அதாவது வெண்ணெய் பழம் அப்படின்னு சொல்லுவாங்க, அதுலேயும் இது நிறைய இருக்குது. அப்புறம் பப்பாளி பழம், அப்புறம் பசலை கீரை, இதிலலாம் வந்து அதிகமாக இருக்குது. இப்போது இதன் பற்றாக்குறையினால் நமக்கு என்னென்ன பிரச்சனை வரும் அப்படின்னு பார்த்தா, மெயினாக வந்துட்டு நரம்பு தசைகளுக்கு தான் பாதிப்பு வந்து ரொம்பவுமே அதிகமாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா சில இம்யூனி அதாவது இம்யூனிட்டி பவர், நம்ம உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி வந்துட்டு இதனால் கம்மியாயிடும். அதனால் நம்ம வந்துட்டு விட்டமின் e வந்து எப்போவுமே நம்ம உடம்புல கண்ட்ரோல்டாக இருக்கிற மாதிரி நாம் வந்து பார்த்துக்கிறது ரொம்பவுமே அவசியம். ஸோ இந்த வீடியோ பார்த்ததற்கு நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கமெண்ட்ஸை போடுங்க. நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக ரிப்ளை பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.